மதுரையை தூங்கா நகரம் என்பதை விட விழிப்புணர்வு நகரம் என்று அழைப்பதே பொருத்தமானது. மதுரையில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் MKStalin அவர்கள் இன்று உரையாற்றினார். அப்போது அவர் தொழில் முதலீடுகள் மற்றும் மதுரையின் வளர்ச்சி குறித்து முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். முதலீடுகள் என்பது சாதாரணமாக கிடைத்துவிடாது என்று குறிப்பிட்ட முதல்வர், ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு மற்றும் தொழிலுக்கு உகந்த சூழல் ஆகியவற்றை தீர ஆய்வு செய்த பிறகே பன்னாட்டு நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை செய்வதாக தெரிவித்தார். அந்த வகையில் மாநிலம் சிறப்பாக செயல்பட்டால் மட்டுமே முதலீடுகள் கிடைக்கும் என்றும், தற்போது முதலீட்டாளர்களின் முதன்மை முகவரியாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். மதுரையின் சிறப்பை பற்றி குறிப்பிட்ட முதல்வர், மதுரையை தூங்கா நகரம் என்று கூறுவதை விட எப்போதும் விழிப்புடன் இருக்கும் நகரம் என்றே கூறலாம் என்று புகழாரம் சூட்டினார். மேலும் மதுரை வெறும் கோயில் நகரமாக மட்டுமிருந்தால் போதாது, அது ஒரு மாபெரும் தொழில் நகரமாகவும் மாற வேண்டும் என்பதே தனது ஆசை என்றும் தெரிவித்தார். மேலும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போடப்படும் ஒப்பந்தங்கள் வெறும் கையெழுத்தோடு நின்றுவிடாமல் அவை செயல்பாட்டிற்கு வரவேண்டும் என்பதில் அரசு கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருவதாக கூறினார். இதன் ஒரு பகுதியாக மதுரை மேலூரில் சுமார் 778.26 ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள பிரம்மாண்ட சிப்காட் தொழில்நுட்ப பூங்காவிற்கு முதல்வர் அடிக்கல் நாட்டினார். இறுதியாக நாட்டிலேயே அதிக பெண்கள் பணிபுரியும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்ற சாதனையையும் முதல்வர் சுட்டிக்காட்டினார்.